திருச்செந்தூர் அருகே இலங்கைக்கு கடத்த முயன்ற 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 1200 கிலோ பீடி இலைகள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 4 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள கடற்கரைகளில் இரவு நேரங்களில் இலங்கைக்கு பீடி இலைகள் கடத்தப்படுவதாக கடலோர காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து குலசேகரப்பட்டினம் கடலோர காவல்துறை உதவி ஆய்வாளர் கோமதி நாயகம் மற்றும் போலீசார் இன்று அதிகாலை சுமார் 2 மணி அளவில் குலசேகரப்பட்டினம் கடற்கரையில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது கடற்கரையோரம் சிலர் நின்று கொண்டிருப்பதை போலீசார் கண்டனர். போலீசார் அவர்களை நெருங்கவும் அங்கு நின்றவர்கள் தங்கள் வந்த இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். அருகே சென்று பார்த்தபொழுது பீடி இலை பண்டல்கள் கிடப்பதை பார்த்தனர். இலங்கைக்கு கடத்துவதற்காக 37 பண்டல்களை கொண்ட பீடி இலைகள் கடத்த முயன்றது தெரிய வந்தது. ஒவ்வொரு பீடி பண்டல்களும் சுமார் 30 கிலோ எடை இருக்கும் என தெரிய வந்துள்ளது. மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 4 இருசக்கர வாகனங்களையும் 37 பண்டல்கள் கொண்ட சுமார் 1200 கிலோ எடை கொண்ட பீடி இலைகளையும் கடலோர காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இலங்கைக்கு கடத்த முயன்ற இந்த பீடி இலைகளின் மதிப்பு சுமார் 2 லட்சம் ரூபாய் இருக்கும் என்று போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. தொடர்ந்து குலசேகரப்பட்டினம் கடற்கரையோரம் கடல் வழியாக இதுபோல் பொருட்கள் கடத்த முயல்வது, அதை போலீசார் பறிமுதல் செய்வது தொடர்ந்து நடந்து வருகிறது.